வேண்டியதானேங்க.
யாரு?
எல்லாரும் தாங்க குளிக்கலைனாலும் பரவாயில்ல. அத்தைய வந்து நில்லுங்க, ஒரு வளையாத துண்டத்துக்கு தூங்கி எந்திரிச்சு மூஞ்சிய கூட கழுவாம நிக்கிறீ எல்லாரும்.
நாங்களாம் பல்லு விளக்கி மூஞ்சிய கழுவிட்டோம்.
இல்ல இல்ல, இந்த அத்தைய சொன்னேன், எங்க அத்தை.
நாங்க
எங்க சஞ்சனா எங்க ரச்சிதாவா வரணும்.
சஞ்சனா, சஞ்சு.
இந்தா இங்க இருக்கு.
கொஞ்சம் சூடு.
அந்த பானை முடியல் பானை சீக்கிரம் சூடாயிடாது.
போங்க போங்க
நீ ஏன் அப்படி நிற்கிற?
தூக்கமா வருதுப்பா.
தூக்கமாக வருதா?
ஆமா, அங்க காமிங்க எவ்வளவு புகைன்னு.
இங்கே பாரு புகைய வீடு ஃபுல்லாக. என்னம்மா
இதுதான் நிறைவு.
ஏன்
பால் காய்ச்சறோம்ல.
வீடு ஃபுல்லாக புகையா?
நீ ஆரம்பத்துல எக்ஸாஸ்ட் வச்சுட்டு இருக்கேன்.
அப்பா இப்ப
ம்
செலோ, ஹாப்பி பர்த்டே.
Thank you.
இன்னும் இன்னுமே நாங்கள் வந்து மேக்கப் பண்ணுவோம். இப்போதைக்கு நாங்கள் வந்து பால் பொங்கட்டும் நல்லபடியாக. பால் பொங்கி வந்த பின்னாடி தான் எங்கள் வீட்டில் வந்து அடுத்து அடுத்து நடக்கிற நிகழ்வுகள்லாம். அப்புறம் முக்கியமான விஷயத்த அதுக்கப்புறம் சொல்கிறேன்.
இப்போ வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஊதுபத்தி வச்சா சின்னூண்டா இருக்குல்ல, புகை கம்மியாக வரும். ஊதுபத்தியா வைக்கணும், அடுப்பு பற்ற வச்சு விடு, வீடு ஃபுல்லாக நிறைய சொல்லி அடுப்பு பற்ற வச்சுட்டாங்கப்பா.
அலைந்தா
ம்
ஓகே, வாசு.
கொட்டாட்டுக்கிட்டியாப்பா?
ம்
ஓகே, நல்லபடியாக பால் பொங்கிருச்சு.
அந்த பானை.
இது வந்து பொங்கல்.
பொங்கல் பொங்கல் அது அதே மாதிரி பொங்கி செதறி விழுந்தா அரிசி போடணும்.
இது வந்து பொங்கல் வந்து அதே மாதிரி பொங்கல்
வெறும் பாலா பொங்குது, அரிசியை போடுங்கன்னு சொன்னேன். கையை கழுவிட்டு அரிசியை போடுங்க.
கரண்டி எடுத்து கொடுக்குறேன்.
கரண்டி
இப்படி இப்படி சுற்றி போட்டு விடுங்க. இப்படி சுற்றி பானையை சுற்றி லேசாக செதற மாதிரி போடுங்க.
மூணு தரம் சுத்துங்க பானையை. ம், அதை தாண்டி போடு.
நீ கரண்டி எடுத்து கொடுத்து அள்ளி போடு.
இந்தாங்கப்பா,
கையில்
கைக்கிட்டே அள்ளி போடுங்க. ஒரு கைக்கு அள்ளி போடுங்க.
ஒரு கை விட்டாம அள்ளி போடணும். போடு, இன்னும் ரெண்டு ரெண்டு நேரம் போடு.
மூணு மூணு தடவை.
நீ ஒரு கையில் அள்ளி போடு சுற்றிட்டு.
மூணு தரம் போடு.
அந்த அரிசியும் போடுங்க டக்குன்னு, அப்பத்தானே ஒட்டு வேகும்.
ம்
மஞ்சள் மஞ்சள் பொடி எந்த இருக்குப்பா? மஞ்சள் பொடி மஞ்சள் பொடி கொட்டிக்கிறங்க.
பா மஞ்சள் பொடி போட்டோம். மஞ்சள் பொடி கொட்டிட்டு போறேன்.
நல்லா கொட்டுங்க மஞ்சள்.
குங்குமம் நிறைய போடணுமா?
இந்தா வாரம் போகிறேன்.
ஆமா, இதுல இருக்கா?
இந்த இருக்கு, இந்த இருக்கு பாக்கெட்.
இதுல இதுல இதை கொட்டுங்க.
அப்பா இந்த இருக்கு பாக்கெட்.
சரி சரி, ஆ கொடுங்க.
அதுக்குள்ள அந்த முக்காலி மாதிரி கொட்டிடுங்க எல்லாத்தையுமே.
எங்கம்மா இதை எடுங்கம்மா. அம்மா இது இந்த இது சூடம் கட்டி சூடம் வாங்கணும்ல.
ஆ கட்டி சுடா. அந்த பின்னாடி இருக்கிறது எடுங்க அம்மா.
இல்லை இல்லை, நான் அது
யாரு கேட்டா இது?
அம்மா கேட்டாங்க.
அம்மா இங்க கத்தி
அதுக்கு
யார் ஏர் நிக்கவா?
நிக்க.
ஐயோ அம்மா கொஞ்சம் கவனமா நில்லுங்க. கீழே ஒரு மேட்டு போட்டுக்கோ.
ம் சூடா இங்கே வைம்மா, இதில் வைம்மா. ஆ அப்படியே கொஞ்சமாக வைக்கணும்.
சுத்தி வைங்க, சுத்தி வைங்க.
இப்ப கையில எடுத்துட்டு வரவா?
ஆமாம்மா, நீ வேணாம், நீ ஒன்றும் வர வேணாம்.
அப்ப யாரு யார பாத்தே கொடுக்குறேன்.
நான் நான் இல்லை, இந்த தம்பி நீங்கள் வாங்க, நீங்கள் விடுப்பா.
அண்ணா விஜய் பாப்பா வாங்கி விஜய்.
இன்னொரு சூடு அஞ்சு வைமா.
இருக்கட்டும். இல்லை இல்லை, தூக்க முடியாது,
இல்லப்பா அஞ்சா வைப்பா தூக்கம். அப்ப மூணா வைங்க.
அஞ்சு அஞ்சு இருக்கு. நீங்க சுத்துறியா?
அப்பா அப்பா
நான் ஆஞ்சி எடுக்கல.
தூக்கணும்ல. நான் வரையில போகல.
இல்லப்பா அப்ப மூணா வச்சுக்கிறேங்கன்னு சொல்றேன்.
அச்சதான் எடுக்காத வை.
அதற்கே இருக்கட்டும் இருக்கட்டும், நான் போகையில நான்
சுத்த சுத்த எரி எரிய போட்டுக்கிறாரு.
சரி சரி எரி எரி.
சூடத்தை
என்னப்பா
விளக்கு சூடத்தில் இருந்தா தீப்பெட்டி நீங்கள் வாங்கப்பா.
தொட்டு கும்பிடுங்க எல்லாரும் வாங்க.
அதை நீங்கள் கும்பிடுங்க, வாங்க இங்கிட்ட வாங்க.
அங்க வெளியே பத்த வச்சு பின்னாடி வாசல்ல சுத்துங்க.
நீங்கள் முதல்ல தொட்டு கும்பிடுங்க, நான் சுற்றிட்டு வந்துடுறேன்.
கும்பிடு கும்பிடு கும்பிடு. நீ அவங்கள கும்பிடு.
நாங்கள் இப்போ எங்களை சாமி கும்பிடுவோமாப்பா.
பொறுமைதான் கும்பிடலாம். பொறுங்க.
இந்தா போதும், நான் வரேன்.
தம்பிட்ட குடு.
இந்தாப்பா
தொட்டு கும்பிடுங்க.
இந்தடா காலே காலிசு
வீட்டை சுத்திட்டு அப்புறம் உங்களையும் சுத்திட்டு அப்படியே
அப்பா இதை பிடிங்கப்பா.
அப்பா. நீங்கள் நீங்கள் இது இல்லைப்பா, நீங்கள் நீங்கள் போதிட்டு நீங்கள்
எடு.
ஏன் ரெண்டு அப்படி நின்று பொறுத்து
ஆ சரி பொறுங்க. ம் சரி பொறுங்க பொறு பொறுங்க.
அப்படி நின்று பொறுத்து.
இவ்வளவு கூட
பொறுத்து.
ம் பொறுங்க பொறுங்க.
இவ்வளவு கூட
ம்
நீ எங்கிட்டு போற?
நிக்கிறேம்மா.
வா வா.
பொறுங்க, ஏ ஏறிட்டுமா சூடு.
இருங்க, அந்த புள்ள வரட்டும். ஏன் இருங்க இருங்க, ஒன்றும் அவசரம் இல்லை.
இல்லை முதல் காரியம் அங்கே அதை கொஞ்சம் இதுக்குள்ள போகணும்.
தலையை விரிச்சு போட்டுட்டு நிக்கிறேன்.
அந்த ம் ம் ஆ நீங்கள் கும்பிடுங்கப்பா.
சரி சரி வா.
ம் ம் வா தம்பி வாங்கப்பா. ம் அப்படியே அப்படியே தான் நிற்கிறா. வாங்க வாங்க, நீங்கள்
மெதுவா.
அப்படியே வீட்டை சுத்தி இப்படி இறங்கி இப்படி போய் அப்படி போயிருங்க, ரோட்டுக்கு போயிருங்க.
அப்படியே வாங்க, இப்படியே வாங்கப்பா, வாங்க
நீங்க எங்க சஞ்சு
அப்ப அந்த சில்லறை
பையன் பையன்
போமா,
காசு போட்டீங்களா? உங்க காசு
வாங்க.
முன்னாடி நீங்க சுத்ததான்
நான் என் காசு போடவே இல்லையே.
ஏ, நீ காசு போட்டியா?
அண்ணே லாஸ்ட் வீட்டை சுத்திட்டு நான் போட்டேம்மா, நானும் அப்பாவும்
நான் சில்லறை காசு
போட்டாச்சு போட்டாச்சு இதை போட்டு எல்லாரும் போட்டாச்சு.
போட்டோம்.
அங்க பாருங்க.
நம்மளுடைய ஃபங்க்ஷன் வந்து இனிதே நிறைவு பெற்றுச்சு. அவ்வளவுதான். எங்களால முடிஞ்ச எங்க எங்க சின்ன குடும்பத்துல வந்து பெரிய குடும்பம் தான், பட் எல்லாரையும் இன்வைட் பண்ணல, முக்கியமானவங்களை மட்டும் இன்வைட் பண்ணோம்.
இல்லை, எல்லாருமே முக்கியம்தான். ஏன்னா உள்ளூர் உள்ளூரில் மட்டும் ஒன்றும் அப்படின்னு இல்லை. ஸோ எங்கள் வீட்டில் இப்போ எங்கள் அம்மாச்சி, எங்கள் பெரியம்மா,
இவங்க இவங்க சைடு வந்ததுன்னு பார்த்தா, அப்ப எங்க சைடு வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா இந்த அம்மாச்சி ஒரு அம்மாச்சி, இந்த அம்மாச்சி ஒரு அம்மாச்சி, அப்புறம் இன்னொரு அம்மாச்சியை காணோம், இன்னொரு அம்மாச்சியை வெளியே உட்காந்துருக்காங்க.
ம்
எனக்கு மொத்தம் மூணு அம்மாச்சி வந்தாங்க. இவங்களுக்கு எத்தனை அம்மாச்சி? ஒரு அம்மாச்சி, ஒரு அம்மாச்சி வந்தாங்க.
ஒரு அம்மாச்சி. அவங்க எனக்கு அப்படியே அம்மாச்சி தான்.
இவங்களுடைய ஆசீர்வாதம். அப்புறம் எங்க அம்மா வந்தாங்க, அந்த அந்த அம்மா வந்தாங்க. காட்டிரு காட்டிரு எல்லாரும் காட்டிரு. சரி, கடைசியா அப்புறம் அம்மா வந்தாச்சு. அவ்வளவுதான். நீங்க சுத்தி சுத்தி பாத்தீங்கன்னாலுமே கொஞ்சம் உறவுகள் தான், எல்லாரையும் எங்களால கூப்பிட்டு பண்ற அளவுக்கு நாங்க வந்து பெருசா பண்ணல. நீங்க பாத்தீங்கன்னா தெரியும் எங்களுக்கு என்ன முடியுதோ சின்னோண்ட ஒரு பூஜை அறை, அதுல சின்ன சாமி, பால் காய்ச்சினோம், பொங்கல் வச்சோம். இனிதே எங்க வீட்டு பால் காய்ச்சி ஃபங்க்ஷன் வந்து நிறைவு பெற்றுச்சு. அவ்வளவுதானே. இனி வந்து காலைக்கு வந்து டிஃபன் மட்டும் நாங்க சொல்லியிருக்கோம் கடையில. இனிமேல் இனிமேல் இந்த வீட்டுல வந்து சமையல் மட்டும்தான், ஒன்லி சமையல் தான்.
இனிமேல் நல்லா சாப்பிடலாம், கடையில் வாங்கி சாப்பிடணுங்கிற அவசியம் இல்லை.
ஆமா, கடை சாப்பாடு இல்ல. ரொம்ப ஹாப்பியா இருக்கு. நாங்க நீங்க உங்களுக்கு எப்படி இருக்கு?
ஹாப்பி.
அப்படி வச்சுக்கோங்க, சாப்பிடுங்க.
ஹாப்பி ஹாப்பி. அப்புறம் முக்கியமா வந்து இந்த வீடியோ ஸ்டார்டிங்ல இருந்து எண்ட் வரைக்கும் இனியனை காட்டியிருக்க மாட்டேன். இனியனை காட்டாததுக்கு ரீசன் வந்து இனியனுக்கு கொஞ்சம் நல்லா சளி பிடிச்சிருச்சு, இனியனுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை. அதனாலதான் காலையில இப்ப நம்ம எந்திரிச்ச நேரத்துக்கு குழந்தைங்க எந்திரிச்சு கிளப்ப முடியல. ஃபைனலா வந்து இனியனை வந்து அவுட்புட் வந்து கண்டிப்பா காட்டுவேன். ஓகே, குழந்தைக்கு வந்து இன்னைக்கு வந்து பர்த்டே. சஞ்சனா வீடியோ ஸ்டார்டிங்ல சொல்ல ஹாப்பி பர்த்டே. இன்னைக்கு என் பொண்ணோடைய பிறந்தநாள் அன்னைக்கு வீட்டு பால் காய்ச்சுன்னு என் வீட்டுக்காரோடைய ஆசை, என்னோட ஆசையும் தான்.
Thank you.
ஆமாம், ஓகே. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அடுத்த மாதம் அடுத்த மாதம்னு இல்லாமல் சரி இந்த மாதமே சிம்பிளாக இருந்தாலும் பரவாயில்ல, ஸோ இந்த மாதமே வந்து நம்ம பண்ணிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணது அதுக்காக தான்.
நம்ம சஞ்சனா பர்த்டேக்கு
ஸோ அது முகூர்த்த நாள் வேறு, ம் முகூர்த்த நாள் வேறையா, அதனால் என் மகளோட பிறந்த நாள் வேறையா, இன்றைக்கே பண்ணிக்கலாம் அப்படின்னு பண்ணியாச்சு.
அப்புறம் ஓகே, ஃபங்க்ஷன் இனிதே நிறைவு பெற்றுச்சு. குழந்தைங்களை தான் காட்ட முடியல, குழந்தைங்க கையில சாம்பார் உப்பு இல்ல,
நல்லா இல்ல, சாம்பார்ல உப்பு இல்ல,
என்ன தாத்தா?
உப்பு இல்ல.
விருந்தே முடிஞ்சு போச்சு, சட்டியை கழுவியாச்சு.
ஆமா, கமான் கமான் கொடுங்க.
ஏன் தாத்தா?
நான் கோயம்புத்தூர்ல இருந்து வந்திருக்கிறேன். உப்பு இல்லாம எப்படி சாப்பிடுறது?
கோயம்புத்தூர்ல இருந்து வரவங்க கவனிப்பு பயங்கரமா
தாத்தா, மனிதன் வந்து வாழ்க்கையில உப்பு சர்க்கரையும் அதிகமாக சேர்த்துக்கூடாது தாத்தா.
அப்படியா? ஆமா. ஆ ஆ ஆ.
எது உனக்கு விஷம் வைக்கணும், பேசாம சாப்பிடு.
ஏன் அண்ணி வளகாப்பு ஃபங்க்ஷனா?
ஏன் ஜி
வளகாப்பு ஃபங்க்ஷனா?
பேராண்டி
பார்க்க
கன்னத்துல சந்திரலாம்
எங்கேயும் என்னை கூட்டியே போகல. ம்.
இல்ல, அத்தை அத்தை பூசிட்டாங்க.
கூட்டி போடு தாத்தா.
நான் அப்படிதான் நினைச்சேன் வந்த உடனே வளகாப்பு தான் பண்ணிய போல ரெண்டு பேரும் அப்படின்னு. அப்படிதான் தெரியுது, புது பொண்ணு மாதிரி.
எப்படி ஃபர்ஸ்ட் குழந்தை டெலிவரி அந்த ஃபர்ஸ்ட்
புது பொண்ணு மாதிரியா சிரிச்சுக்க.
புது பொண்ணு மாதிரி.
சிரிடி, இதுக்கு தானே ஆசைப்பட்ட.
பெருசா வரலாம்னு அவர் ஆசை, பெருசா வரலாம்னு அவர் ஆசை.
என்ன தாத்தா? சரி, பெருசா வரலனா இவ்வளவு நேரம் சாப்பிட்டுட்டு கடைசியா சட்டியை கழுவுனோடனே சாம்பார்ல உப்பு இல்ல, ரசத்துல காரம் இல்லைன்னு தெரியல, என்ன
பொங்கல் கொஞ்சம்
ஆமா, அப்புறம் இருந்தா தானே கரெக்டா சொல்ல முடியும்.
நியாயம்? ஏதாவது பிரச்சனை இருக்கிற இடத்துல பிரச்சனை வரணும்னு தெரியல
ஆமா ஆமா.
பிரச்சனை. ஆ போதும் போதும் போதும்.
அது ஏன் அந்த கட்டவையை கட்டி பிடிச்சிட்டே உட்காந்துருக்க?
அண்ணே. இதுதானே நம்ம வாழ்க்கையே. இன்னைக்கு தேவை வச்சதுக்கான ஒரு ஒரு என்ன சொல்றது, காடை ஒரு புள்ள கௌதா, காடை ஒரு புள்ள கௌதாரி ஒரு புள்ளு.
பொக்கிஷம்.
கோழி ஒரு புல்லு, கொக்கு ஒரு புல்லு,
நீதான் சொல்ற, எல்லா புல்லும் இதுலதான் இருக்கு.
பக்காடி ஒரு புல்லு, ஓல்டு மங்க ஒரு புல்லு.
அதனால இந்த பையன் விடக்கூடாது. ஃபங்க்ஷன் வந்து இனிதே நிறைவு பெற்றுச்சு. நாங்க எதிர்பார்த்த அளவுக்கு இல்ல. குழந்தைங்க எல்லாம் போனு கைமா ஒரு மூலையில விளையாண்டுட்டு தெரியும், குழந்தைங்களை காட்டவே முடியல உங்கள்ட்ட.
நூறு மூணு ஓடி
காலை டிஃபன் மட்டும் தான் அரேஞ்ச் பண்ணோம்.
சாம்பார் ஊத்துறா, வந்ததே வந்துட்டேன்.
காலை டிஃபன் மட்டும் தான் அரேஞ்ச் பண்ணோம். என்னன்னு பாத்தீங்கன்னா இட்லி, பொங்கல், கேசரி, சாம்பார், சட்னி, ரெண்டு சட்னி, வடை.
எல்லாரையும் கூப்பிடலன்னு நினைக்காதீங்க, விசேஷமாலாம் பண்ணலை, ரொம்ப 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 சிம்பிளா.
பார்த்திருந்தாலே தெரியும், நீ ஊர் உலகத்துல எத்தனையோ பால் காய்ச்சி பார்த்திருப்பிய, ஆனா எங்க வீட்டு பால் காய்ச்சி மாதிரி கண்டிப்பா யாருமே பார்த்திருக்க மாட்டிய.
ஐயர் கூப்பிடல, யாருமே கூப்பிடல, நாங்களே இருந்தோம், பால் காய்ச்சணும்.
இவங்களே சம்பளத்தை கம்மியா வாங்கிட்டு
வீட்டாலையெல்லாம் இருந்து, அதுவும் இல்லாம அந்த புதுமனை புகுவிழாங்கிறது புது மனையா இருக்கும். ஆனா இது வந்து புது மனையா இல்ல, இது வந்து யூஸ் யூஸ் பண்ண மனையா தான் இருந்துச்சு. சோ எங்கிட்ட ஏ அண்ணே, அவன் என்ன என்னமோ கேக்குற
என்னென்ன சொல்றாங்க பாருங்க, என்னென்ன சொல்றாங்க பாருங்க பக்கத்துல உட்காந்துக்கிட்டு.
அது என்ன கழுத்துல என்ன ரொம்ப மாதிரி இருக்கு வளைய வளையமா?
என்னன்னு கேளுங்க. அண்ணே ஃபங்க்ஷனுக்கு என் வீட்டுக்காரர் வாங்கி கொடுத்தாருனே
ஏ நகடா ஏழு பவுனு, இது ஒரு இது ஒரு நாலு பவுனு.
ஆ முந்நூறுவா செயினு, முந்நூறுவா செயினு நான் தான் கூட வாங்கிட்டு வந்தேன் போய். முந்நூறுவானே, வெறும் முந்நூறுவா,
முந்நூறு ரூபாய்க்கு. சரி,
பாத்தியா, இவங்க எல்லாம் அப்பயே சேர்க்காதன்னு சொன்னேன், கேட்டியா?
வெறும் முந்நூறுவா.
இப்போ அவனை கூட்டி போய் சொல்லி கொடுத்தான் பாரு.
அவ அவனே சொன்னாலும் முந்நூறு ரூபாய்க்கு யாரு குடுக்குறா? உன் தம்பி கடை வச்சு குடுக்குறானோ?
நான் என்னடா பண்ணேன்?
முந்நூறு ரூபாய்க்கு யாருனே குடுக்குறா?
அது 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 கோழி குடு.
போய் அதையாச்சும் செஞ்சு போடா,
அண்ணே இது ஒரு ரெண்டு பவுன்னே நல்லா இருக்காத.
ஒரு ஒரு பக்கம் ரெண்டு பவுனா, ரெண்டு பக்கம் சேர்த்து ரெண்டு பவுனா?
சாப்பிட்றா, சாப்பிட்டுட்டு பார்த்தாரா மொய் போடா, அதையாச்சும் பண்றா.
இது ஒரு பக்கம் ஒரு பவுனு, ரெண்டு பக்கம் ரெண்டு பவுனு, ரெண்டு சேர்த்து.
உட்காரு
இதுனா வந்து எல்லாமே வந்து நைன் ஒன் சிக்ஸ் தானே, சும்மா சாது தங்கமே எடுக்கக்கூடாது, அது வந்து வேல்யூ போகாதுல.
அம்மாய், வா, நீ வந்து உனக்கு ஏம்மை கவலை போடலன்னு ஒண்ணு சாப்பிட்டு போ.
அதனால எடுத்தாச்சு. ஒரு கஷ்டத்தோட கஷ்டமா சரி, ஒரு ஒரு என்ன சொல்றது, எடுத்தாச்சு விடுங்க. என்ன உங்களுக்கு தான் கஷ்டம் இல்லையே
ம் சரி,
என் மாப்பிள்ளைக்கு எதுவும் கொடுக்கலையா?
இல்லையா அவடா
அண்ணா? இப்பதானே கொடுத்துருக்கோம் ஆசாரி, இப்பதானே ஒரு இன்ச்சு அளந்துட்டு போனதுல கொஞ்சம் மிஸ்டேக் ஆயிருச்சு. கையில போட்டதுல குழந்தை குழந்தையா இருக்கையில அளவெடுத்துட்டு போயிருக்காரு போல, கொஞ்சம் பத்தாம போயிருச்சு. அதனால வந்தது ரிட்டர்ன் போயிருச்சு.
தான் போல
அம்மாவா?
ஃப்ராடு குத்திட்டாங்க.
ஃபங்க்ஷன் பாதி வயிறு கொஞ்சம் பெரிய வயிறு ஆகி போச்சு.
ஓகே ஓகே, இதோட வீடியோ முடிச்சுக்கலாமா? எப்படி இருந்துச்சு?
ஓகே ஓகே, ஜாலியாக இருந்துச்சு.
ஜாலியா இருந்துச்சா ஃபங்க்ஷன்லாம்? ஓகே, எல்லாருமே நம்ம வீட்டுக்கு வந்தவங்க ரிலேட்டிவ் எல்லாருமே சாப்பிட்டாச்சு.
இவங்க இப்படிதாங்க வீடியோ முடிச்சுக்கணும்னு சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் அரை அரை மணி நேரம் பேசுவாங்க, முடிக்கவே மாட்டாங்க.
கடைசி சாப்பாடு வந்து நாங்க தான்.
முடிச்சுக்கோ முடிச்சுக்கோன்னு சொல்லி மூணு மணி நேரம் சொல்லுவாங்க, சொல்லி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அஞ்சு மணி நேரம் பேசுவாங்க.
சரி நீயே முடிச்சு, சரி நீயே முடிச்சு.
இவங்க நம்பாதீங்க.
Ammu Arasan ஃபேமிலிக்கு, Ammu Arasan ஃபேமிலிக்கு ஃபங்க்ஷன் சொல்லக்கூடாது நீ தானே சொன்ன, நீ தானே சொன்ன.
நான் முடிச்சு வைக்கல அக்கா.
யாருக்கும் சொல்ல வேணாம், சிம்பிளாக பண்ணுவோம் அப்படின்னு இவங்க தான் சொன்னாங்க.
இல்லை எனக்கு
சரி நாங்களும் பண்ணோம், அது இப்படி ஆகிப்போச்சு.
நல்லா பண்றீங்க.
வீடியோல இருந்து ஏ டு செட் எல்லா விஷயங்களுமே அப்டேட் பண்ணிருக்கோம்.
ஓ இப்ப நீ அவங்க
சொல்ல முடியாத சில பல விஷயங்கள் வந்து நாங்க மறைச்சிருப்போம்.
சொன்னா ஒண்ணே முறை சொல்லிருக்கணும்ல.
பட் நாங்க பால் காய்ச்சி விஷயத்த வந்து நாங்க கிராண்டா சொல்லி நாங்க வந்து பண்ணாததுக்கு காரணம் சில பல புரிஞ்சவங்க புரிஞ்சுப்பீங்க.
சொன்னாங்க அவங்க.
ஏன்னா எங்க எங்களுடைய பேக்ரவுண்ட் கூட்டத்தை பார்த்தாலே புரிஞ்சுக்கிறீங்க. புரியாதவங்களுக்கு என்ன சொல்றது, அவ்வளவுதான், சிம்பிளா முடிச்சிட்டோம். ஓகே, அவ்வளவுதானே.
பார்த்தேன், நான் அஞ்சு டைம் கேட்டேன் உட்காந்துருக்கேன்.